வணக்கம். அதிகாரம் முப்பது, வாய்மை. குறள் எண் இருநூற்று தொன்னூற்று ஒன்பது. எல்லா விளக்கும் விளக்கல்ல, சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். எல்லா விளக்கும் அப்படின்னா எல்லாம், எல்லாம்னா எல்லாம், விளக்கும்னா ஒளி தரக்கூடிய கருவி. இங்கே வந்து தீபம், அந்த ஒளி அப்படி எடுத்துக்கலாம். விளக்கல்ல, அவையெல்லாம் வந்து ஒளி தரக்கூடிய கருவியாக கருதப்பட மாட்டாது. யாரால், எதற்காக, அப்புறம் எது வந்து ஒளி தரும் கருவி அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்றது தான் அடுத்து சொல்லியிருக்காங்க. சான்றோர்க்கு, சான்றோர்க்கு அறிவொழுக்கங்களால் நிறைந்தோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. பொய்யானா பொய் சொல்லாமை, பொய் சொல்லாது இருத்தல், வாய்மை உண்மையையே பேசுதல். அப்பேற்பட்ட ஒன்றுதான் விளக்கு, ஒளி தரக்கூடிய கருவியாகும். அதை தான் அவர்கள் விளக்கு என்று ஒப்புக்கொள்வார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. அறிவொழுக்கங்களால் நிறைந்த சான்றோர்க்கு பொய் சொல்லாமை எனும் ஒளி தரக்கூடிய அந்த ஒரு விஷயமே விளக்காக கருதப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. கிறிஸ்பா என்ன அந்த குறள்லேருந்து புரிஞ்சுக்கலாம்னா, ஒளி தரக்கூடிய பொருளான விளக்குகள் அனைத்தும் விளக்காக கருதப்படாது. எது ஒரு விளக்காக கருதப்படும் என்றால், சான்றோர்களால் யார் ஒருவர் உண்மையை பேசுகிறாரோ, பொய் சொல்லாமை எனும் விதய விஷயத்தை கடைபிடித்து உண்மையை பேசுகிறாரோ அதுவே விளக்கு, அதாவது வாழ்க்கையில் ஒளி தரக்கூடிய விளக்காக அவர்களால் கருதப்படும் அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: புற இருளை நீக்கும் விளக்குகள் எல்லாம் விளக்குகள் அல்ல, அகத்து இருள் நீக்கும் பொய்யாமை ஆகிய விளக்கே சான்றோர்க்கு விளக்கு ஆகும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.